ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டோட வந்திருக்கேன். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எகெயின் பென்ஷன் ஸ்கீமை வந்து அமல்படுத்துகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய் வந்து இதனால் பயன்பெற போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஸோ சென்ட்ரல்லே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே ஈஸியாக இதை வந்து ப்ரொசீட் பண்ண முடியும். அரசு ஊழியர்களோட நீண்ட நாள் கோரிக்கை போராட்டம். ஸோ இனிமேல் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கவங்களுக்கு பென்ஷன் கிடைக்க போகுது. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். அறுபது வயசுக்கு அப்புறம், ஏன்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவங்க வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னா அவங்களால எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்க எந்த எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. அந்த சுச்சுவேஷனில் பென்ஷனுங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகும். அதாவது ஓய்வூதிய திட்டத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சி வருஷம் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயிக்கு அவங்களோட ஆண்டு பன்னெண்டு மாதங்கள், கடைசி பன்னெண்டு மாதங்கள் சம்பாதிக்கிற அந்த சம்பாத்தியத்திலேருந்து அவங்க பேஸ் சேலரி இருக்குல்ல, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் பென்ஷன் இருக்குல்ல, குறைந்தபட்சம் பென்ஷன், ஒருத்தவங்க பத்து வருஷம் வேலை பார்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கு பத்தாயிரரூபா கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது அந்த எம்ப்ளாயி வந்து ஒரு பத்தாயிரரூபா போடுவாங்க அந்த ஊழியர். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அவங்க ஷேருன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை எயிட்டீன் பர்சன்டேஜாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபேமிலி பென்ஷன் இருக்குல்ல, அது வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து டெத் ஆகிட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து கொடுக்குறதும் அதுவுமே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் நீங்கள் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஆர் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.